ஆமிக்காரன் இளம் பொடியங்களை இந்த மகனுக்கு 19 வயது ஏஎல் படிச்சு கொண்டிருந்தவர். எனக்கு
இருக்க தம்பியை ஒழும்ப சொன்னேன். ஒழும்ப வாழை கயிறு கிணத்து வாழை கயிற்றை அறுத்து போட்டு.
அந்த தாய் தகப்பன் சகோதரங்கள் எல்லாம் ஏங்கித்தான் அதுகள் செத்தது.
அவரும் அவருடைய உதவியாளரும் இங்கே அல்லப்பிட்டிக்கு வந்து கொண்டிருந்த போது Allapitty சந்தியால் அவர்கள் உள்ளே வந்ததை ஆட்கள் கண்டிருக்கணும்.
இப்போ அந்த குழந்தைய தூக்கி எறிஞ்சிட்டு அண்ணா கொண்டு போனது. அப்போ நாங்கள்லாம் கத்தினாங்க, விடையில கொண்டு போயிட்டு நான் கொண்டு போய்.
தனியே இராணுவத்தினர் மட்டுமல்ல, அப்போது EPDPயினரும் முதன் முதலாக இந்த தீவக பிரதேசத்தை கால் வைத்து.
டக்ளஸ் ஐயா எல்லாம் உங்களுக்கு சாமான் அரிசி சாமான் எல்லாம் அவிய தான் இறக்கினம் தருவினம், அவைய கொண்டு வந்து தருவினம், அவைய நிற்கிறபடியாக தானே உங்களுக்கு சாப்பாடு எல்லாம் கிடைக்குதுன்னு சொல்லி சொல்லி நாங்கள் விடுவோம் விடுவோம்னு சொல்லி வச்சிருந்தது தங்களோட பாதுகாப்பில் இருக்கணும். ஆனால் இது வரைக்கும் விட இல்லை.
நாங்கள் தற்போது நின்று கொண்டிருக்கும் இந்த பகுதி வந்து புனித பிலிப்பினேரியா தேவாலயத்துக்குள் தான் நின்று கொண்டிருக்கிறோம். 90ஆம் ஆண்டு காலப்பகுதியிலேயே இந்த ஆலயத்திற்குள் அடைக்கலம் புகுந்தவர்களை இராணுவத்தினால் அழைத்து செல்லப்பட்டு காணாமலாக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த காணாமலாக்கப்பட்ட உறவுகளுடைய உறவுகள் இங்கே இருக்கின்றார்கள். இது தொடர்பான விளக்கத்தினை அவர்களிடம் கேட்போம். இந்த தேவாலயத்தில் வந்து அடைக்கலம் புகுந்தவர்களை வந்து இராணுவம் எதனை கூறி அழைத்து சென்றது, எதற்காக அழைத்து சென்றது, அந்த நேரம் நீங்கள் இங்கே இருந்தீர்களா, இதை பற்றி கொஞ்சம் விளக்கமாக கூறுங்க.
இல்லை, அந்த அந்த 90ஆம் ஆண்டு காலப்பகுதியில் வந்து இராணுவம் வந்து இந்த கோட்டையிலிருந்து ஆமி நாங்கள் இருந்து கேள்விப்பட்ட வரையிலும் கோட்டையிலேருந்து ஆமி மீட்கிறதுக்கான்னு சொல்லி ஊராத்திலிருந்து இறங்கி இப்படி வடக்குட்டால் வந்து ஒரு இரவு பிள்ளையார் கோவிலில் தங்கிட்டு, மங்கம்மா பிள்ளையார் கோவிலில் தங்கிட்டு அப்புறம் விடிய இங்கே மூவ் பண்ணி வந்தது. மூவ் பண்ணி வந்தால் அப்போ அந்த டைமில் எங்களுக்கு அந்த அப்போ வந்து நாங்கள் அந்த அப்போ காலத்தில் இந்த இராணுவத்தை நேரடியாக பார்க்கக்கூடிய இப்போதைய மாதிரி நேரடியாக பார்க்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் இல்லை. நம்ம ஒரு இடைவெளியில் உள்ள அதாவது ஒதுங்கி ஒதுங்கி வாழ்கிறது காலம். அப்போ நாங்கள் அந்த பிரச்சனைக்கு நான் குறிப்பாக அந்த இரவு 11 மணிக்கு இங்கேருந்து யாழ்நகருக்கு போயிட்டேன். யாழ்நகருக்கு கடல் வழியாக போட்டுருந்து யாழ்ப்பாணம் போயிட்டேன். ஆனால் எங்களோட அம்மா அப்பாக்கள் எல்லாம் இங்கே இருந்தவங்க. அப்போ என்னன்னு சொன்னால் விடிய வந்து எல்லோரும் Mandaitheevu மண்கொம்மாலேருந்து அப்படியே ஆகலை இந்த சாட்டி அப்படியே ஒதுக்கின்னு வந்து இங்கே இந்த கோயிலில் வச்சு எங்களோட அப்பாக்கள் எல்லாம் இங்கே இருந்து வச்சு அதே மாதிரி மண்டையில் செல்லடியால் அந்த சனமும் இங்கே அமர்ந்திருந்தது. அப்போ கிட்டத்தட்ட மண்கும்பான் Mandaitheevu Allapitty எல்லா சனமும் இங்கே இருந்தது. அந்த டைமில் வந்து எங்களோட உறவுக்காரரான அந்த ஆரிக்கராசா இவருக்கும் சித்தப்பா மட்டும் தான். மற்றது மாமா வர பக்கத்து வீடு மம்மி அந்த வார தாய் வர அவன் மகன் மற்றது அந்த நீட்டு அப்படி ஒரு கிட்டத்தட்ட அல்லப்பட்டியை சேர்ந்தாக்கள் ஒரு 22 23 பேர் வரும் நினைக்கிறேன். மற்றது மண்டதி மண் மஞ்சத்து கிட்டத்தட்ட 82 83 பேர் இராணுவத்தினர் இந்த இளமாக்களை அழைச்சி சென்றுவோம் மண்டைதீவுக்கு. என்ன சொன்னால் கயற்சிலேருந்து அவன் மூவண்ணி வந்து ஏன் வந்து Mandaitheevu போய் மண்டை வந்து உரத்தில் போகிறேன்னு தான் நாங்கள் கருதுறோம். அவன் மண்டைதீவோட Mandaitheevu கூட்டின்னு போனது இது வரைக்கும் அந்த ஆக்கள் இங்கே இது வரைக்கும் வரையும்.
அவர்கள் அழைத்து செல்லப்பட்டதுக்கான காரணம் என்ன? என்ன கூறி அழைத்து சென்றார்கள்?
அது அது அந்த டைமில் இருந்தாக்கள் இப்போ இந்த வார அவன் மம்மியை கேட்டது அந்த டைமில் நான் இல்லை. ஆனால் அந்த டைமில் வந்து அவன் அழைச்சி செல்லகளை ஏன் அழைச்சி செல்லுன்னு கேட்கல கால சூழல். அப்போ இப்போ 2006 கூடி நான் நிற்க என்ன தொகை காட்டி பேனர் கொண்டு வாங்க கரக்கடியில் ஒரு ஆக்கள் ஏற்றணும்னு சொன்னப்போ நான் பேனர் அப்போ கொண்டு போனேன். ஏன்னு சொன்னால் அந்த டைமில் ஏன் நான் வரணும்னு கேட்கல காலம். அதுமாதிரி 90ஆம் ஆண்டு ஆக பிரச்சனைக்குரிய காலம்.
இந்த ஆலயத்திலேயே அடைக்கலமாக வந்தவர்களில் இந்த தாயின் மகனும் இங்கிருந்து அழைத்து செல்லப்பட்டிருக்கார். இந்த தாய் வந்து உயிருள்ள சாட்சியாக காணப்படுகின்றார். தற்போது அவர்கிட்ட கேட்போம். இங்க வந்து உங்களோட மகனை என்ன கூறி இராணுவம் அழைத்து செல்லப்பட்டது? நீங்கள் நேரடியாக கண்டீங்களா?
நேரடியாக நாங்கள் இந்த கோயிலில் 90ஆம் ஆண்டு ஆவணி மாதம் 25ஆம் தேதி ஒரு 10 மணிக்கு இலங்கை இராணுவம் வந்தது. அப்போ எங்களுக்கு தெரியாது, திடீரென்று வந்தது தானே மேலே சுப்பசனி கிபிராதுகள் எல்லாம். அப்போ முழு ஜனமும் வந்து கோயிலே அப்போ இருக்க எங்களுக்கும் இப்போ பொம்பளை பிள்ளைகள்ல அவர் ஒரே ஒரு ஆம்பளை பிள்ளை தான். அப்போ அவர் மறிக்க மறிக்க அவன் எல்லாரையும் வர சொன்ன போல் போயிட்டான். போய் கொஞ்ச நேரத்தால் எல்லாரும் அந்த கோயிலே அங்கே இடையில எங்களோட அல்லப்பட்டியில இருந்த எல்லா ஜனமும் வந்து இந்த ஆலயத்தில் அங்கே இருந்தது. பிறகு ஆமிக்காரன் இளம் பொடியங்களை இந்த மகனுக்கு 19 வயது ஏஎல் படிச்சு கொண்டிருந்தவர். எனக்கு சொல்ல இயலாது. எனக்கு இந்த 35 வருஷம் எத்தனை இடங்களில் போயிருக்கிறோம், எத்தனை இடங்களில் பார்த்துருக்கிறோம், எத்தனை பேர் வந்து எங்களுக்கு முறைப்பாடு ஜனாதிபதி ஆணைக்குழு, மனித உரிமை குழு, செஞ்சிலுவை சங்கம், ICRC என்று எல்லாரும் வந்து எல்லாருக்கும் நாங்கள் முறைப்பாடு கொடுத்து கொடுத்து எந்த விதமான ஒரு இதுவுமே கிடைக்கல. 35 வருஷம் அழுது கொண்டு தான் இருக்கிறேன் நான். என் புள்ள ஒரே ஆம்பளை பிள்ளை தான். நான் இதை எங்களுக்கு எனக்கு கிடைக்க இயலாது.
90ஆம் ஆண்டு எங்களுக்கு இந்த 25ஆம் தேதி பிலிப்பினா கோயிலேருந்து எங்களுக்கு சொல்லிச்சுன்னா வந்து கொஞ்சம் பேரை கொண்டு போயினோம். பேண்டு பள்ளிக்கூடத்துக்கு மங்கப்பான் பள்ளிக்கூடத்துக்கு போய் சொல்லிச்சுன்னா ஒரு மைலுக்கு அங்கால போங்கண்டு. நாங்கள் ஒரு மைலுக்கு அங்கால போய் ஒரு 2 கிழமை இருந்திருப்போம். அப்புறம் பார்க்க 2 கிழமையால் இராணுவம் வந்துச்சுன்னா சுற்றி வளைச்சி வந்துச்சுன்னா வந்து எங்களோட பிள்ளைகளை இருத்தி இருத்தின எல்லாரும் இருக்க சொல்லிச்சுன்னா இருந்தோம். இருக்க எங்களோட தம்பி என்னோடான் இருந்தவர். இருக்க தம்பியை ஒழும்ப சொன்னோம். ஒழும்ப வாழை கயிறு கிணத்து வாழை கயிற்றை அறுத்து போட்டு எங்களோட தம்பியை பின் கையில் கட்டி கொண்டு கொண்டு போய்க்க எங்களோட ஐசியை தூக்கி எறிஞ்சிட்டு போனவங்க இந்த தம்பியின் ஐசியை.
சாமான் இறக்கி போட்டு விடுவோம்னு தான் கொண்டு போனேன். இது வரைக்கும் இல்லை. அவன் அம்மா தான் எல்லாம் செய்தவா. இப்போ அம்மா இல்லை, இறந்துட்டா. நான் தான் அது
இப்போ இந்த அழைத்து செல்லப்பட்டவர்கள் கொல்லப்பட்டார்கள் என்ற ஏதும் கேள்விகள் உங்களுக்கு கிடைத்துள்ளதா? இல்லை காணாம எந்த பதிலுமே உங்களுக்கு
எங்களுக்கு கிடைக்கல. நடுக சொல்லுவேன் நான் கொண்டு வாரம் வாரம் நாங்கள் எல்லா கூட்டங்களுக்கும் மாமி இருக்கைக்கும் போனதான், நானுங்களும் போனதான். ஆனால் ஒன்றுக்கும் ஒரு விடிவும் எங்களுக்கு வர இல்லை. இது வரைக்கும் Mandaitheevu இல் கொண்டு போய் வச்சிருந்ததை மட்டும்தான் எங்களுக்கு தெரியும்.
நாங்கள் எல்லாத்துக்கும் அறிவிச்சோம், செஞ்சு எல்லாத்துக்குமே அறிவிச்சு எல்லாருமே
எல்லா இடமும் நாங்கள் கூட்டம் நடந்தாலும் போவோம். எல்லாம் என்ன விஷயத்துக்கும் நாங்கள் முன்னுக்கு காணா போனாக்கள்ண்டா முதலிடமாக நாங்கள் போகிறதா இருந்தது. நாங்கள் கூட்டங்கள் எல்லாம் ஒரு கூட்டமும் தவறு இல்லை.
வவுனியா போனாங்க, கொழும்பு போனாங்க.
அந்த தாய் தகப்பன் சகோதரங்கள் எல்லாம் ஏங்கித்தான் அதுகள் செத்தது.
இங்கிருந்து ஒரு ஃபாதர் ஒரு ஆள் அவரோட சேர்ந்து 25 பேரும் அழைத்து செல்லப்பட்டதாக கூறப்படுகின்றது. அது பற்றி சிறு விளக்கம்.
அதில் பங்கு தந்தை அவர்கள் இங்கே யுத்தம் ஆரம்பிக்கப்பட்ட பின்பு அவர் யாழ் நகரில் இருந்து இந்த பாதிக்கப்பட்ட மக்களை பார்வையிடுவதற்காக அவரும் அவருடைய உதவியாளரும் இங்கே Allapitty க்கு வந்து கொண்டிருந்த போது Allapitty சந்தியால் அவர்கள் உள்ளே வந்ததை ஆட்கள் கண்டிருக்கணும். அதே போல் இந்த ஆலயத்துக்கு அடியில் அவர் ஃபாதர் வந்து நின்றதை கூட கண்டிருக்கணும் சாட்சிகள். அதுக்கு பின்னுக்கு அவரை பின்தொடர்ந்து ஒரு அதை எப்படி சொல்கிறேன்னு தெரியல, அது 2 ஆயுததாரிகள் சென்றதாக கண்கண்ட சாட்சிகள் கூறுகின்றார்கள். ஆனால் அதுக்கு பிறகு அந்த பங்கு தந்தை மீண்டும் யாழ் நகருக்கு வரவில்லை. அவர் எங்கே என்று இதுவரைக்கும் அந்த பங்கு தந்தையும் அவருடைய உதவியாளர் விமலர் அவரும் அந்த இதில் காணாமல் போனார். இன்று வரைக்கும் அவர்களையும் எங்கே என்று சொல்லி கண்டுபிடிக்க முடியாது.
எங்களோட தம்பி கோயிலடியில் வச்சு தான் காணாமல் போனவர்.
தாய் செத்து.
அவைய வந்து வர சொல்லி சொல்ல இவன் என்ன அப்போ எனக்கு பிள்ளை பிறந்து 20 நாள் என் மகன் பிறந்து அவர் தன் பிள்ளைய தாக்கா பிள்ளைய தாக்கான்னு சொல்லி நம்ம கொடுத்துறான். கொடுக்க அவைய பிள்ளைய கொண்டு கொடுத்துட்டு வான்னு சொல்லி திருப்பி அவர் அந்த பிள்ளைய தந்துட்டு அவைய கூட்டி கொண்டு போனது. அதோடு என் புருஷனையும் தான் கூட்டி கொண்டு போனவர். 25ஆம் தேதி கூட்டி கொண்டு போய் 26ஆம் தேதி என் புருஷனை விட்டுட்டினான். அவர் வரைக்கும் இவர் இருந்தவர். அப்போ இவைய மறைச்சு 25 பேர் நில்லுங்கன்னு சொல்ல இவர் நீங்களா விரும்பி நில்லுங்கோன்னு சொல்ல இவர் கையை உயர்த்தினது. அப்போ இவர் கூப்பிட்டவர் அம்பான்னு சொல்ல இவன் பயத்தில் கல்யாணம் செய்த ஆக்களை தான் முதல் விட்டது. அப்போ இவர் கல்யாணம் செய்யலை தாய். அப்போ இவர் நின்றுட்டு நிற்க அப்படியே மறைச்சி வச்சிருந்தது. பிறகு விடுகிறோம் விடுகிறோம்னு சொல்லி கொண்டாந்து சந்தியிலே எல்லாம் இவர் டக்ளஸ் ஐயா எல்லாம் உங்களுக்கு சாமான் அரிசி சாமான் எல்லாம் அவைய தான் இறக்கினம் தருவினம், அவைய கொண்டாந்து தருவினம், அவைய நிற்கிறபடியாக தான் உங்களுக்கு சாப்பாடு எல்லாம் கிடைக்குதுன்னு சொல்லி சொல்லி நாங்கள் விடுவோம் விடுவோம்னு சொல்லி வச்சிருந்தது. தங்களோட பாதுகாப்பில் இருக்கணும். ஆனால் இது வரைக்கும் விட இல்லை.
அவர்கிட்ட கூட நாங்கள் போனாங்க, வெள்ளை கொடியும் பிடிச்சி கொண்டு எல்லாரும் போனாங்க, அவ்வளோ பேரும். ஆனால் வேலை செய்து முடிய விடுகிறேன்னு தான் அவரும் சொன்னவர். ஆனால் இதுவரையில் விட்டதே இல்லை.
அந்த குழந்தைய தூக்கி எறிஞ்சிட்டு அண்ணா கொண்டு போனது. அப்போ நாங்கெல்லாம் கத்தினாங்க, விடையில கொண்டு போயிட்டு நான் கொண்டு போய் அப்போ ரெண்டு அண்ணாக்களை பிடிச்ச ஒரு அண்ணா வந்துட்டே. அப்போ ஒரு அண்ணா வந்து சொன்னேன்னு சொன்னால், மூத்த அண்ணாவை கப்பலே கொண்டு போயினோம் வேலை கண்டு கேட்டு 25 பேரை. அதில் இவர் கையேற்றிட்டார், மற்ற அண்ணா கையேற்றில்லை.
எங்களோட மனுஷன் தம்பியாக்கள் 2 பேர் 90ஆம் ஆண்டு பள்ளிக்கூடத்தில் வச்சு பிடிபட்டது.
எந்த பள்ளிக்கூடத்தில் வச்சு?
மங்குப்பான் பள்ளிக்கூடம், மங்குப்பான் பள்ளிக்கூடத்தில் வச்சு பிடிபட்டது.
என்னென்னு சொன்னால், இந்த தேவாலயத்தில் இருந்து அடைக்கலம் பூந்து தான் மக்கள் இங்கே இந்த ஆலயத்தில் நாடி வந்திருந்தாங்க. அந்த டைமில் தான் இராணுவம் இங்கே வந்து இவர்களை வேலைக்கு செல்வதாக, வேலைக்கு தங்களுக்கு வேலை இருக்குது, அந்த வேலை திட்டத்துக்காக அவங்க அழைத்து செல்வதாக இவர்கள் அவர்களை கூறியிருக்கிறார். கூறிக்கொண்டு அழைத்த போது அவர்கள் ஆரம்பத்தில் செல்லவில்லை. பின்பு பங்கு தந்தையிடம், இங்கே இருக்கின்ற குருவானவரிடம் அவர்கள் சொல்லிக்கிறார், நாங்கள் இவர்கள் அழைத்து சென்று விட்டு மீண்டும் கொண்டு வருவோம் என்று. ஆனால் அழைத்து சென்றவர்கள் இதுவரைக்கும் எங்கே ஏதென்று கூட அறியாத நிலைமை தான் இருக்குது. 35 வருடமாக இந்த பெற்றோர்கள் எல்லாருமே இந்த தேடி அலைந்து கொண்டிருக்கணும். ஆனால் எந்த ஒரு தீர்வும் பல ICRC பல ஆணைக்குழுக்கள் என்று சொல்லி பல கட்ட விசாரணைகள் இந்த சாட்சிகள்கிட்ட எல்லார்ட்டுமே கேட்டிருந்தாங்க. இப்போ இருக்கிற சாட்சிகள் ஒரு குறைவான, என்னென்னு சொன்னால் அவர்களோட தாய் தகப்பன் எல்லா பேரண்ட்ஸ் வந்து ஒரு வயது முதிர்ந்த நிலைமைக்கு சென்றிருக்கிறார்கள். உண்மையாக கண்கண்ட சாட்சிகள், அதில் சம்பந்தப்பட்ட நேரடி சாட்சிகள் அவர்கள் இப்போ இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாகி கொண்டிருக்கிறது. இப்போ இந்த 35 ஆண்டு கால இந்த காலப்பகுதிகள் என்றாலும் மிக விரைவாக இருக்கிற அந்த குடும்பத்துக்கு, அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கான ஒரு தீர்வை அந்த சர்வதேசம் பெற்றுத்தர வேண்டும் என்று தான் எங்களோட ஒரு அவாவாக இருக்குது. இந்த இந்த கிராமத்தை பொறுத்தவரை Allappitty யில் 90ஆம் ஆண்டு காலப்பகுதியிலிருந்து கடைசி 2006ஆம் ஆண்டு மட்டும் அதிகமாக பாதிக்கப்பட்ட இந்த தீவு பகுதியிலேயே நான் நினைக்கிறேன் வடக்கில் அதிகமாக பாதிக்கப்பட்டது எங்களுடைய கிராமம் தான். கிட்டத்தட்ட 2006ஆம் ஆண்டு கூட 40க்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டார்கள். இந்த ஆலயம் தாக்கப்பட்டது, ஆலயத்தின் மேல் செல்வீச்சு நடைபெற்றது. அதில் என்னுடைய அம்மம்மா இருந்தார் இந்த ஆலயத்தில் தான். அதே போன்று 90ஆம் ஆண்டு இந்த ஆலயத்திலிருந்து பிடித்து அழைத்து செல்லப்பட்டவர்கள் என்னுடைய தாய்மாமன், என்னுடைய பெரியப்பா, என்னுடைய மனைவியினுடைய 2 சித்தப்பா, அவ்வாறு இந்த பொதுமக்கள் இங்கே இருந்து அழைத்து செல்லப்பட்டார்கள். இதற்கு பொறுப்பு கூற வேண்டியது இலங்கை இராணுவம். இலங்கை இராணுவம் தான் இவர்களை அழைத்து சென்றது. அதுக்காகத்தான் நாங்கள் வேலணை பிரதேச சபையில் ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து நாங்கள் இந்த Mandaitheevu புதைகுழி என்று சொல்லி அங்கே நம்பப்படுகின்றது. அங்கே இவங்க இங்கிருந்து அழைத்து சென்றவர்கள் பலரும் அதிலும் உயிரோடு புதைக்கப்பட்டிருக்கலாம், கொடூரமான முறையில் துன்புறுத்தப்பட்டு அவர்கள் அங்கு கொல்லப்பட்டிருக்கலாம் என்ற ஒரு அச்சம் எங்களுக்கு இன்று வரைக்கும் நிலவுகின்றது. அதை பல தடவை மக்களால் வெளிக்கொணரப்பட்டும் அந்த புதைகுழி தோண்டப்படுவதில்லை. ஆகவே அந்த மண்டைதீவில் இருக்கின்ற அந்த சொல்லப்படுகின்ற அந்த கிணறுகள், 2 கிணறுகளும் தோண்டப்பட்டால் எங்களுக்கு முறையான ஒரு தகவல் தெரியும். அதில் எடுக்கப்படுகின்ற சடலம் எலும்புக்கூடுகளோ அல்லது இப்போது இருக்கின்றவர்கள் நாங்கள் DNA பரிசோதனைகள் மூலமாக உறுதிப்படுத்தக்கூடிய மாதிரி இருக்கும். தீவுப்பகுதியை பொறுத்த மட்டும் இங்கிருந்து இந்த குறுகிய இடத்து பரப்புகளை நடைபெற்ற சம்பவத்தால் எளிதாக இதை இந்த விஷயம் இந்த உறவினர் யாருன்றதை கண்டுபிடிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். Chemmani யோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது அங்கு Chemmani யில் பலதரப்பட்டவர்களை கொண்டு வந்து புதைச்சிருக்கக்கூடும். ஆனால் இங்கே எங்களுடைய பகுதியில் Allapitty Mandaitheevu மங்குப்பான் மக்கள்லாம் அதில் அதிகமாக பாதிக்கப்பட்டவர். அப்போ ஆகவே இலகுவாக இந்த அடையாளம் காணக்கூடிய சூழ்நிலை கூட இருக்குது. ஆகவே உடனடியாகவே இந்த சர்வதேசம் இந்த Mandaitheevu புதைகுழியை சர்வதேசத்தினுடைய மேற்பார்வையின் கீழே புதைகுழியை தோண்டி இதற்கான ஒரு தீர்வுகளை எங்களுக்கு இந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு பெற்றுத்தர வேண்டும் என்று நான் இந்த ஊடகம் ஊடாக நான் வினயமாக கேட்டுக்கொள்கிறேன்.
1990ஆம் ஆண்டு அப்போதைய ஜனாதிபதி பிரேமதாசாவுடனான விடுதலை புலிகளின் பேச்சுவார்த்தையை முறிவடைத்தை தொண்டு மூன்றாவது ஈழப்போர் வடக்கு கிழக்கெங்கும் ஆரம்பிக்கின்றது. மூன்றாவது ஈழப்போர் காலத்திலே யாழ் மாவட்டத்தில் இருக்கின்ற பிரதான இராணுவ முகாமாக இருந்த யாழ் கோட்டை பிரதேசத்தினை விடுதலை புலிகளால் சூழப்பட்டு அதனை கைப்பற்றும் நோக்குடன் முற்றுகையிடப்பட்டு நீண்ட நாட்களாக முற்றுகையிடப்பட்ட அந்த இராணுவத்தினர் அந்த கோட்டையை கைப்பற்றும் நடவடிக்கையில் பல தடவைகள் ஈடுபட்டிருக்கின்ற போது அவர்களை காப்பாற்றுவதற்காக அதில் 90ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதிகளில் காரைநகர் கடற்படை முகாமின் ஊடாக ஊர்காவற்துறை கடற்கரை பிரதேசங்களில் முக்கியமாக கண்ணகியம்மன் கோயில் துறை என்று சொல்லப்படுகின்ற அந்த துறை பகுதியிலே தரையிறங்கிய இராணுவத்தினரும் அப்போது அவருடன் சேர்ந்து முதன் முதலாக எங்களுடைய ஈழத்திலே EPDP என்று சொல்லப்படுகின்ற ஈழமக்கள் ஜனநாயக கட்சி ஒட்டுக்குழுக்களும் முதன் முதலாக தரையிறங்குகிறார்கள். ஊர்காவற்துறையிலிருந்து Mandaitheevu வரையான கிட்டத்தட்ட 10 கிலோமீட்டர் நீளமான பிரதேசத்திலே இராணுவத்தினர் விடுதலை புலிகளின் சிறு சிறு எதிர்ப்புகளையும் தாண்டி ஊர் மனைகளினூடாக Mandaitheevu பிரதேசத்தை அடைகின்றார்கள். இந்த நகர்வின் போது நூற்றுக்கணக்கான இளைஞர்கள், யுவதிகள், முதியவர்கள் இராணுவத்தினராலே கைது செய்யப்பட்டும் அந்தந்த இடங்களிலே வைத்து சுட்டு படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் நாங்கள் நேரடியாக நான் கண்டிருக்கின்றேன். அந்த சந்தர்ப்பத்திலே நானும் வேலணையிலே என்னுடைய வீட்டிலே நாங்கள் இருந்தோம். இராணுவத்தினர் முன்னேறும் இடங்களெல்லாம் பலரை படுகொலை செய்தும் பலரை அழைத்து சென்றும் இவ்வாறு அழைத்து செல்லப்பட்ட 500க்கும் மேற்பட்டவர்கள் இறுதியாக Mandaitheevu பிரதேசத்திலே இராணுவத்தினால் சுட்டு கொலை செய்யப்பட்டு அங்கு அந்த பிரதேசத்தில் இருக்கின்ற பாழடைந்த கிணற்றுகளுள்ளே போடப்பட்டு மூடப்படுகின்றார்கள். இந்த சம்பவத்திலே நாங்கள் இன்னொன்று சொல்ல வேண்டியிருக்கின்றது. உண்மையிலே அவர்களை நினைவுகூர வேண்டிய கடப்பாடு எங்களுக்கு இருக்கின்றது. இராணுவத்தினரை நகர்வுகளை எதிர்த்து போரிட்ட அன்னைக்கு கிடந்த Allapitty பிரதேசத்திலிருந்து விடுதலை புலிகள் பலமாக போரிட்டார்கள். அந்த போரிடலும் போது பின்வாங்கி சென்ற விடுதலை புலிகள் Mandaitheevu பிரதேசத்திலிருந்து வெளியேற முடியாது. கிட்டத்தட்ட 56 விடுதலை புலிகள் உறுப்பினர்கள் சைனைட் அருந்தி தற்கொலை வீரமரணம் எய்துகின்றார்கள்.
உண்மையிலே கிட்டத்தட்ட 1000க்கு மேற்பட்ட உறவுகள் இந்த மண்ணிலே கடந்த 35 வருடங்களுக்கு முன்னர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் 1994ஆம் ஆண்டு அப்போதைய ஜனாதிபதியாக இருந்த சந்திரிகா குமாரதுங்கா அவர்களினால், அப்போது விடுதலை புலிகள் சந்திரிகா குமாரதுங்கா அவர்களுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்ட சமயத்திலே அவர்கள் உத்தரவின் பேரிலே மண்டைதீவில் இருக்கின்ற கிணறுகள் யாவும் அப்போது யாழ் மருத்துவ பீடத்தினுடைய சட்டத்துறை பேராசிரியராக இருந்த சட்ட வைத்திய பேராசிரியர் இருந்த பேராசிரியர் சரவணன் அவர்களுடைய தலைமையிலே மருத்துவ பீட மாணவர்களும் இணைந்து அங்கே அந்த கிணறுகளிலே போட்டு மூடப்பட்ட அந்த எலும்புக்கூடுகள் அனைத்தையும் மீட்டு அதனை ஆய்வு செய்த போது சகலதும் அடித்து சுட்டு காயப்படுத்தி படுகொலை செய்யப்பட்ட என்பதை உறுதிப்படுத்தி பேராசிரியர் அவர்களாலே யாழ்ப்பாண நீதிமன்றத்துக்கு அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டு அதனைத் தொடர்ந்து யுத்தம் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நிறைவடைந்து யுத்தம் மூண்டதை தொடர்ந்து அந்த வழக்குகளும் கிடப்பில் போடப்பட்டது. உண்மையிலே இந்த சம்பவத்திலே நாங்கள் தனியே இராணுவத்தினர் மட்டுமல்ல, அப்போது EPDPயினரும் முதன் முதலாக இந்த தீவக பிரதேசத்தை கால் வைத்து இந்த படுகொலை சம்பவத்துடன் அவர்களுக்கு நெருங்கிய தொடர்பு இருக்கு என்பதை நான் இந்த இடத்திலே சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம். இந்த கடந்த 35 வருடங்களுக்கு முன்னர் இடம்பெற்ற இந்த படுகொலை சம்பவம் இதில் பலர் காணாமல் ஆக்கப்பட்டும் இருக்கின்றார்கள். அது சம்பந்தமான வழக்குகள் யாவும் மீள ஆரம்பிக்கப்பட்டு இதிலே இராணுவத்தினர் மட்டுமல்ல, அப்போது இராணுவத்துடன் சேர்ந்து இயங்கிய EPDP அமைப்பினரையும் இந்த சந்தர்ப்பத்திலே விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் என்பதை எனது கோரிக்கையாக நாங்கள் முன்வைக்கின்றோம். உண்மையிலே கடந்த காலங்களில் இடம்பெற்ற பல்வேறு படுகொலை சம்பவங்கள் இதுவரையும் எந்த ஒரு இலங்கை நீதி பொறிமுறையின் ஊடாக எந்த ஒரு தீர்வும் எங்களுடைய tamil மக்களுக்கு வழங்கப்படவில்லை. முக்கியமாக பலராலும் பேசப்பட்ட Chemmani படுகொலை சம்பவம் அதுவும் கடந்த 99ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டு இன்று வரையும் அந்த வழக்கினுடைய தீர்ப்புகள் அல்லது நியாயப்பாடுகள் தீர்வுகள் இந்த மக்களுக்கு வழங்கவில்லை. அதேபோல் கடந்த 90ஆம் ஆண்டு இடம்பெற்ற இந்த படுகொலை சம்பவத்தினுடைய வழக்குகள் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாமல் கிடப்பில் போடப்பட்டுள்ளது. இதேபோல் வடக்கு கிழக்கு எங்கும் பல்வேறு கொலை சம்பவங்கள், குறிப்பாக மட்டக்களப்பு அம்பாறை பகுதியிலே கிராமம் கிராமமாக சுட்டுக் கொல்லப்பட்டு அழிக்கப்பட்ட சம்பவங்கள் அனைத்தும் விசாரிக்கப்பட வேண்டும். இறுதியாக உங்களுக்கு தெரியும், எங்களுடைய முள்ளிவாய்க்கால் சம்பவத்திலே படுகொலை செய்யப்பட்ட அல்லது கைது செய்து காணாமலாக்கப்பட்ட பல லட்சக்கணக்கான மக்களுடைய நீதி விசாரணைகள் அவர்களுடைய தீர்வுகள் இன்னும் வழங்கப்படவில்லை. என்னுடைய ஒரு கோரிக்கை என்னவென்று சொன்னால், இந்த சம்பவங்கள் அனைத்தும் இலங்கை நீதி பொறிமுறையின் ஊடாக இதனை நாங்கள் தீர்வு காண முடியாது.
இது இரு இனங்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை. உண்மையிலே வந்து சிங்கள இதிலே சம்பந்தப்பட்டவர்கள் இராணுவத்தினர் அனைவரும் சிங்களவர்களாக இருக்கின்றார்கள். இதிலே பாதிக்கப்பட்டவர் அனைவரும் tamil தரப்பாக இருக்கின்ற போது எந்த ஒரு தீர்வையும் இலங்கை நீதிமன்றத்துக்கூடாக வழங்குவதற்கு எங்களுடைய இனங்களுடைய உணர்வுகள் அதை அனுமதிக்காது. ஆகவே இங்கு இடம்பெற்ற சம்பவங்கள், படுகொலைகள், காணாமலாக்கப்பட்ட சம்பவங்கள் அனைத்தும் சர்வதேச விசாரணைகள் ஊடாக நாங்கள் தீர்வுகளை பெற்றுக் கொடுக்க முன்வர வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஒரு கேள்வியாக என்னுடைய ஒரு தீர்வாக நான் முன்வைத்து நிறைவு செய்கின்றேன்.